அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைவர் எலான் மஸ்குக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் அரசியல் மற்றும் வணிக உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாக ரீதியான பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் செலவு குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் டாஜ் துறையில் தலைமை ஆலோசகராக டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைமை இயக்குநரும் தொழிலதிபருமான எலான் மஸ்கை நியமித்தார். இவருடைய ஆலோசனையின் பெயரில் அமெரிக்க அரசு பணிகளில் ஆட்குறைப்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டது. மேலும் சர்வதேச அளவில் அமெரிக்க அரசு சார்பில் பல்வேறு திட்டங்களுக்காக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகள் ரத்து செய்யப்பட்டன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அரசு கொண்டு வந்துள்ள பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் வரி குறைப்பு மசோதா தான் இவர்கள் இருவருக்குமே இடையே மோதல் ஏற்பட முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த மசோதாவில் பெரிய அளவிலான வரி குறைப்புகள் இருந்தன. ஆனால் இதனால் நாட்டின் கடன் அதிகரிக்கும் என எலான் மஸ்க் கடுமையாக எதிர்த்தது மட்டுமல்லாமல் கடும் விமர்சனத்தையும் முன்வைத்தார். பிறகு அரசு செயல்திறன் துறை தலைவர் பதவியில் இருந்து தானாகவே விலகினார் எலான் மஸ்க். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் அமெரிக்க அரசு பெரிய அளவிலான ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ள நிலையில் அதை நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இதற்கு நான் இல்லை என்றால் ட்ரம்பால் வெற்றி பெற்றிருக்க முடியாது, ட்ரம்ப் நன்றி உணர்வு அற்றவர் என ட்ரம்பை எலான் மஸ்க் விமர்சித்தார்.